கர்மா நீங்க எந்த திருப்புகழ் படிக்க வேண்டும்?
உண்மையிலே வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியம் கிடைக்கும் சார். ஏன்னா இப்பேற்பட்ட ஞானமுள்ள ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க.
ம்.
எல்லாரும் குழந்தை வேணும், பணம் வேணும், வீடு விற்கல, சொத்து பிரச்சனையில இருக்கு, இங்க வேலை கிடைக்கணும், அமெரிக்காவுக்கு போனோம், இதெல்லாம் தான் கேட்பாங்கல்ல.
ம்.
என்னன்னாங்க சார், இது ஒரு பெரிய ஒரு விஷயம். திருப்புகழ்ன்றது ஆக்சிஜன் மாதிரிங்க சார். ஏன்னா இது முருகபத்திர கொண்டு போய் சேர்க்கணும். இந்த திருப்புகழ்ல கர்மா நீங்கிறதுக்கு அவர் சொல்லியிருக்காருங்க சார், அருகுமுனி பனிமுனைன்னு ஒரு பாடல் இருக்குங்க சார். அதுக்கப்புறம் இருவினை அஞ்சன் ஒரு பாடல் இருக்குங்க சார். அருகுமுனி பனிமுனை அந்த பாடல் 858வது பாடலா வருதுங்க சார் திருப்புகழ்ல.
ம். ம்.
அப்புறம் இருவினை அஞ்சன் ஒரு பாட்டு இருக்கு சார். அந்த பாடல் 401வது பாடலா வருது சார். ஆக்சுவலா கர்ம வினை வேற, ஊழ்வினை வேற. கர்ம வினைன்றது நம்ம பண்ணி அனுபவிக்கிறது, ஊழ்வினை நம்ம முன்னோர்கள் பண்ணது.
ம். ஆமா.
இந்த ரெண்டு பாடலுக்கே முருகர் பாருங்க, கலியுகம்னு ஒண்ணு வரும். அந்த கலியுகத்துல மக்கள் இப்படி கஷ்டப்படுவான். அந்த கஷ்டப்படும் போது இந்த பாடலை, ஏன்னா பாடல் படிச்சு பயன்படுறவங்க வந்து தெரிஞ்சு குறைவு தான் சரி. ஆனா அந்த மக்கள் அந்த இதுக்குள்ளேயே போக மாட்டாங்க, பாட்டு கேட்கறதோட விட்டுறாங்க. ஆனால் படிச்சா உங்க ரத்தத்துல மாற்றம் வரும். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் இருக்குல்ல சார், எல்லாமே பாசிட்டிவா மாறும். சும்மா உட்காந்து கந்த சஷ்டி கவசம் நீங்க படிங்க.